இரு மருங்கும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி அவன் கட்டளையை நிறைவேற்றி அமைதியாக இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது மகாவலி கங்கை. அது சோதனைக்காகவே வந்த மழை. முழு நாட்டிலும் மூலை முடுக்குகளிலும் வந்த ஒரு சோதனை. பஸ் அடிபட்டு சென்றதும், போட் காணாமல் போனதும், ஹெலிகாப்டர் விழுந்ததும், ட்ரெயின்வே சரிந்தது, ஒரே அனர்த்தம் இதுவாகத்தான் இருக்கும். இது எல்லோருக்குமான சோதனை. இதில் யாரும் விதிவிலக்கு இல்லை. சிறு துளிகள் பெரும் வெள்ளம். பூமி பிளந்து மரங்களை சாய்த்து பெரும் காட்சிகளை புரட்டி போட்டது மறுமை காட்சிகள். மண்ணை சரித்து மண்ணறையாகியது. இது உன் பலத்தில் ஒரு துளியும் இல்லை. மழைக்கு பயமில்லாமல் இருந்த எம்மை மழைக்கே பயப்பட வைத்த மழை. மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது அல்லாஹும்ம சையிபன் நாஃபியா, இறைவா இதனை பயனளிக்கக்கூடிய மழையாக ஆக்குவாயாக. மழை அதிகமாக பெய்யும் போது அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இறைவனின் தூதரின் சந்தர்ப்ப துவாக்கள் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. இறை நாட்டம் ஒன்றுமே இல்லாமல் வந்தோம், கேட்காமலே பலதை தந்தான். அவன் தந்தான், அவன் எடுத்தான், அவன் தருவான். நாலு கோடி வீடு, இரண்டு கோடி கார், பல கோடி வியாபார பொருட்கள் சம்பாதிக்க எவ்வளவு ஆண்டு போனாலும் அது எம்மை விட்டு போக நாலு செகண்ட்கள் போதும் என்பது உணர்த்தியது. கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகியது. நான் தான் எல்லாமே என்ற எண்ணம் இன் வெள்ளத்தோடு சென்றது. போகும்போது ஒன்றுமே கொண்டு செல்ல இல்லை என்பதை பாடம் எடுத்தது. வெள்ளத்தில் அடிபட்டு போகும் சாறுகளையும் கண்டெய்னர் பாக்ஸ், கேஸ் சிலிண்டர் காணும் போது உலக ஆசையும் குறைந்தது. மனிதநேயம் இன்னும் வாழ்கிறது என்பதை நிரூபித்தது. தண்ணீர் எவ்வளவு இருந்தாலும் குடிநீரின் மகிமையை உணர்த்தியது. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள். நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்லவிருக்கிறோம்.